ஆரம்பமாகின்றது யோகாசனம் என்று பயிற்சியோடு நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள். வணக்கம் பாருங்களுக்கா.
வணக்கம் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு நாங்கள் முதலில் யோகாவை ஆரம்பிப்போம்.
எங்க நீங்க உங்களோட பேக்ரவுண்டை முதல்ல நிப்பாட்டினால் தான் நீங்க என்ன செய்யறீங்கன்னு
மூச்சு பயிற்சியை
அவள வரல போலடா.
மற்றவர்களுக்கு தெரிய வரும். ரெண்டா இலைக்குள்ள பூக்குள்ள காய்க்குள்ள நண்டெல்லாம் கஷ்டம் அது.
அவள வரல.
அப்படின்னா பிளேன் பேக்ரவுண்ட் எடுங்க.
பிளேன்ல போடுங்க, சும்மா நில்லுங்க.
பிளேனுக்கு டிக்கெட் எடுக்கணும்.
சும்மா பிளேனா உண்ட விடுங்க.
அதுதான் நான் டிக்கெட் எடுக்க போறாரு.
சரி,
டிக்கெட் எடுத்தோன்னு போகணும். டிக்கெட்
பிளேன் பிளேன்
ஓ.
எனக்கு டிக்கெட்
பிளேன் பிளேன் அவர் டிக்கெட் எடுக்கணுமா?
அதுல நின்று செய்யலாம்.
ஐயோ கடவுளே. இப்ப ஒன்றுல போய் பாலண்ட இதுல போய் இப்ப பிளேன் டிக்கெட்ல வந்துட்டு இப்போ.
இப்ப பிளேன் டிக்கெட்ல போயிட்டு
ஐயோ,
நல்லா தான் இருக்கு விளையாட்டு.
இந்த சொல்லுவாங்க தமிழில நொல்லன்னு சொல்லி, இந்த நொல்லை விட்டுட்டு ப்ரோக்ராமை செய்யுங்க, பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இல்லை,
சரி இப்ப சரி இப்ப சரி.
இவ்வளவு சூடா இருந்த நீங்க இனி கொஞ்சம் குளிரா வரட்டும்.
ஓகே சரி.
முதலில் மூச்சு பயிற்சியை, மூச்சை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். கையை இப்படி பிடித்துக் கொண்டு உங்கள் மூச்சில் கவனத்தை செலுத்துங்கள். இனி உங்கள் உடல் கால் கைகளை ஆட்டி உடம்பை கொஞ்சம் சூடாக்கிக் கொள்ளுங்கள். கையை உதைத்து பக்கத்தில் நீட்டி பின்னால் மடித்து உங்களால் முடிந்த அளவு அதனை பார்த்துக் கொள்ளுங்கள். துள்ள முடிந்தவர்கள் துள்ளிக் கொள்ளுங்கள், நடக்க முடிந்தவர்கள் நடந்து. முடிந்தவர்கள் உங்கள் காதை பிடித்து கொண்டு அல்லது கையை வைத்துக் கொண்டு 10 தோப்பு கரணங்கள் போடுங்கள். 1 2 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. கைகள் கால்களை கொஞ்சம் மாட்டி விட்டுக்கொண்டு கழுத்துக்கு பயிற்சியை செய்வோம். உங்கள் நாடியை உங்கள் முன்பக்க கழுத்தில் தொடக்கூடியதாக வளைத்து மேலும் கீழும் பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இனி இட பக்கம் இருந்து வலது பக்கமாக திருப்பி பாருங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இனி உங்கள் களத்தை இடமிருந்து வலமாக சுற்றுங்கள். 1, 2, 3,
இடுப்பில கையை வையுங்கள்.
4, 5. இனி வலமிருந்து இடமாக 1, 2, 3, 4, 5. இனி கைகளுக்கான பயிற்சியை செய்து கொள்வோம். ஒரு பக்க கையை முன்பக்கமாக நீட்டி இப்படியே சுற்றுங்கள். 1, 2, 3, 4, 5. அதே போல பின்பக்கமாக 1, 2, 3, 4, 5. இனி இடது பக்கமாக 1, 2, 3, 4, 5. அதை மற்ற பக்கமாக 1, 2, 3, 4, 5. இனி உங்கள் கையை தோள் மூட்டில் வைத்துக் கொண்டு சுத்துங்கள். பின்னுக்காக முன்னுக்காக மாறு. 1, 2, 3, 4, 5. பின்பக்கமாக 1, 2, 3, 4, 5. இனி உங்களோட கையை ஒன்றோடு ஒன்று வைத்துக் கொண்டு இடமிருந்து வலமாக உங்கள் பார்வையையும் உங்கள் கையில் பார்த்து கொண்டு சுத்துங்கள். 1, 2, 3, 4, 5. உங்கள் கை மணிக்கட்டை உயர்த்தி மடித்து முன்பக்கம் பின்பக்கமாக 5 தடவைகள் செய்யுங்கள். இனி உங்கள் மணிக்கட்டில் கையை பிடித்து கொண்டு இப்படி ரவுண்டாக சுத்துங்கள். 2 கைகளையும் மாறி மாறி உங்களால் முடிந்த அளவு மாறி மாறி செய்யுங்கள். இனி 2 கைகளையும் பொத்தி பிடிச்சு மாவை பிணைஞ்ச மாதிரி பிணைந்து கொள்ளுங்கள். விரல்களை பக்கங்கள் கை பாகங்களை தட்டி கொள்ளுங்கள். கைக்கு 2 அடியும் கொடுத்து விட்டு விரல்களை கையிலால் தடவிக்கொண்டு வயிற்றுக்கான பயிற்சியை செய்வோம். இடுப்பில் கையை வைத்துக் கொண்டு பெரிய வட்டமாக 5 தடவைகள். 1 2 3 4 5. இனி மற்ற பக்கம். 1 2 3 4 5. இனி 8 போடுங்கள் வயிற்றா. 1 2 3 4 5. இனி மறுபக்கமாக செய்யுங்க. 1 2 3 4 5. இனி உங்கள் முழங்காலுக்கான பயிற்சி. முழங்காலில் காலை வைத்துக்கொண்டு அந்த கையை வைத்துக்கொண்டு இடம் வலமாக அரமண்டியில் இருந்து சுற்றுங்கள். 1 2 3 4 5. இனி மற்ற பக்கமாக 1 2 3 4 5. இனி உங்கள் கால் விரல்களுக்கான பயிற்சி. நுனிக்காலில் உங்களால் முடிந்தளவு நடவுங்கள் அல்லது சுற்றுங்கள். பிடித்த வண்ணமும் முடிந்தவரை செய்து கொள்ளுங்கள். இனி உங்கள் குதிக்காலால் நடவுங்கள் அல்லது நின்று கொள்ளுங்கள் பிடித்த வண்ணம். இனி உங்கள் பாதங்களை பக்கவாட்டில் உள்பக்கமாக உயர்த்தி கொண்டு பக்கவாட்டில் நடவுங்கள். இனி உள்பக்க காலை வெளியில் சவட்டிய வண்ணம் இனி ஆசன பயிற்சிகள் செய்வோம். முதலாவது அட்டகர ஆசனம். அரைமண்டியில் இருங்கள்.
இல்ல இல்ல இல்ல
கையை முன்பக்கமாக.
உக்கட்டாசனம்.
இல்ல இல்ல உக்கட்டாசனம்.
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 உட்கட்டாசனம்
பயிற்சி.
முதல்ல பயிற்சி.
பயிற்சியா? 1 2 3 4 5 6 7 8.
இப்ப அரைமண்டி.
அடுத்தது கோணாசனம்.
இல்ல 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 இல்ல, அரைமண்டி.
உக்கட்டாசனம்.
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 உக்கட்டாசனம் இப்படி இருக்க வேணும்.
1 2 3 4 5.
கோணாசனம்.
தடாசனம் செய்வோம். இப்போது உங்கள் கால் விரலில் நின்று கொண்டு கைகள் ரெண்டையும் உயர்த்தி ஒன்றோடொன்று பிடித்து கொண்டு 1 2 3 4 5. மெதுவாக கையை கீழே விடுங்க. இனி கோணாசனம் செய்வோம்.
மாட்டாசனம் செய்யலையா? மாட்டாசனம் நீங்கள் செய்த
இல்ல, இதுக்கு மாட்டாசனம் இல்லை.
தடாசனம் மாட்டாசனம் இல்லை.
இதுக்கு மாட்டாசனம் இல்லை.
ஆசனம் தானே.
கோணாசனம்.
கோணாசனத்தை மாற்றாசனம் இல்லை.
கோணாசனம் செய்வோம்.
கோணாசனத்துக்கு தான் மாட்டாசனம்.
ஒற்றை கையை காதோரமாக பிடித்து மறுபக்கமாக சாயுங்கள். 1 2 3 4 5. கைகளை மெதுவாக விட்டு மறுகையை எடுத்து அதை ஓரமாக பிடித்து கொண்டு.
இல்ல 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 இல்ல, இரண்டு கையும் இரண்டு கையும் தான் மாட்டாசனம்.
தடாசனம்.
திரும்ப கோணாசனம். கோணாசனம் மாட்டாசனம்.
கோணாசனம்.
மாட்டாசனம் செய்ய.
ரெண்டாவது கையுமா?
கும்பிட்டபடி தான் கோணாசனம். இப்படி.
ஆமா.
ஆமாம், இது மாட்டாசனம்.
சரி. கோணாசனத்துக்கு மாற்றாசனம் இருக்கு தானே?
ஆமா.
ம்.
மற்றது விருட்சி ஆசனம்.
வித்தியாசனங்கள்.
இரண்டு கால்களையும் பக்கத்தில் வைத்துக்கொண்டு உங்கள் கைகளை உயர்த்தி மரங்கள் போல நின்று கொள்ளுங்கள். ஒரு காலை உயர்த்தி வையுங்கள், ஒற்றை காலை.
5, 6, 7, 8, 9, 10. மாட்டாசன்.
மாற்றாசனம். மறுகாலை வைத்துக்கொண்டு 1 2 3 4 5 6 7 8. கைகளை மெதுவாக கீழே விடுங்கள். மற்றது நின்ற தனுஷ் ஆசனம். உங்களை கைகளை சுவரில் ஒற்றை கையை பிடித்து கொண்டு உங்கள் கால்களை பின்னால் மடித்து உங்கள் பெருவிரலை பிடிக்க முடியும் என்றால் பிடித்துக் கொள்ளுங்கள். 1 2 3 4 5. இனி காலை மெதுவாக விட்டுவிட்டு மறுபக்கம் திரும்பி மற்ற காலை பின்பக்கமாக மடித்து கையால் பட்டு 1 2 3 4 5. மெதுவாக காலையும் கையையும் கீழே விடுங்கள். பிறையாசனம். பின்பக்கமாக கைகளை உயர்த்தி பின்பக்கமாக வளைதல். 1 2 3 4 5 6 7 8. கைகளை மெதுவாக கீழே.
ஏகபாதாசன்.
வாத ஆசனம். கைகள் ரெண்டையும் கூப்பி பிடித்த வண்ணம் உங்கள் காலை தூக்கி வையுங்கள் ஒற்றை கால்.
பாதங்களை அப்படியே வைத்து 1 2 3 4 5 6 8 9 10.
திரட்டி வைக்கவும். மாட்டாசனம்.
1 2 3 4 5.
3.
இனி
திரிகோணாசனம்.
குண ஆசனம்.
எது?
திரிகோண ஆசனம்.
திரிகோணாசனம்.
உங்கள் முதுகலை முன்பக்கமாக வளைத்து பக்கவாட்டில் அவனை
பக்கவாட்டினா எப்படி?
பக்கமே
காலை காலை கொஞ்சம் அகற்றி வைத்து
கையை பார்க்க மேலே பார்க்கணும்.
கைப்பக்கமாக உடம்பை வளையுங்கள்.
வளைஞ்சிட்டு மேல் கையை பார்க்கணும்.
2 3 4 5. மெதுவாக எழுந்து மறுபக்கம் மாற்றாசனம்.
1.
கைகளை உயர்த்தி மறுபக்கம் உயர்ந்த மேல் கையை பார்த்த வண்ணம் 1 2 3 4 5. இனி முன்பக்கமாக குனிந்த வண்ணம் 2 கைகளையும் மாறி ஆட்டிக்கொள்ளுங்கள் முன்பின்னாக.
அது பயிற்சி.
அதுதான்
இது பயிற்சி.
பயிற்சி அதெல்லாமோ.
அது பயிற்சி.
இது பயிற்சி.
இனி நாங்கள் கண் பயிற்சியை செய்வோம். கண்ணை மேலும் கீழுமாக 10 முறை செய்யுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. இனி கண்களை இடம் வலமாக பாருங்கள்.
உங்கள் கண்களால் மாத்திரம் அதனை செய்யுங்கள். 9, 10. இனி உங்கள் கண்களை சுற்றி பாருங்கள். 1, 2, 3, 4, 5. இனி மற்ற பக்கமாக சுத்துங்க. 1, 2, 3, 4, 5. இனி உங்கள் கைகளை முன்னால் இரண்டு கையிலையும் பிடித்து ஒரு விரலை பார்த்து இடமிருந்து வலமாக, வலமிருந்து இடமாக. 1. உங்கள் கண்களால் மாத்திரம் அந்த பெருவிரலை பாருங்கள். 2, 3, 4, 5. இனி மூச்சு பயிற்சி. ஒரு மூக்கால் மூச்சை எடுத்து மறு மூக்கால் வெளியில் விடுங்க.
இல்லை இல்லை, நாசிகா முத்திரை, நாசிகா முத்திரை நீங்கள் சொல்கிறது, நீங்கள் சொல்கிறது நாசிகா முத்திரை.
நாசிகா முத்திரை.
மூச்சு பயிற்சி இப்படி போய் இப்படி வர்றது.
மூச்சு பயிற்சி அந்த உடனே எடுத்து கெதியா விடணும்.
இப்போ அதான் மூச்சு பயிற்சி. இப்போ சொல்கிறது நாசிகா முத்திரை. ரெண்டு விரல்களையும் வச்சு.
நாசிகா.
இடது பக்கமாக மூச்சை எடுத்து வலது பக்கமாக மூச்சை விடுங்க.
இனி உங்கள் உடம்புக்கான வணக்கத்தை செலுத்துவோம். எல்லோரும் உங்கள் உடம்பை பார்த்த வண்ணம் ரசித்த வண்ணம் இருங்கள். உங்கள் உடம்பு உங்களுக்கு எவ்வளவு உற்சாகமாக இருக்குது என்று நீங்கள் சிரித்த வண்ணம் காலில் இருந்து தலை வரை, தலையிலிருந்து கால் வரை உங்கள் பாதங்கள், பாதத்தில் உள்ள விரல்கள், நகங்கள், அதில் உள்ள நரம்புகள், குதிக்கால், முன்னங்கால், பின்னங்கால், அப்படியே முழங்கால் வரை உள்ள பகுதிகள், முழங்கால், முழங்கால் சிரட்டை, முழங்கால் நரம்புகள், முன்பக்கம் பின்பக்கம், தொடைப்பகுதி, பின்பக்கம் முன்பக்கமாகவும், மேலாக உங்கள் வயிற்று பகுதி, வயிற்றில் உள்ள கணையம், மண்ணீரல், கல்லீரல் எல்லாம் உங்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்து உங்களை நடக்க, இருக்க, பார்க்க எல்லாம் செய்து கொண்டிருக்கிற உடல்களுக்கும் பின்பக்கம் இருக்கும் முள்ளந்தண்டு, பின்பக்கம் உள்ள விலா எலும்புகள், பின்பக்க சதைகள், நரம்புகள் எல்லாம், பின்பக்க கழுத்து பகுதி, அதே போல உள்ள நெஞ்சு பகுதி, நெஞ்சில் உள்ள இதயம் முதற்கொண்டு எல்லாம் உங்களுக்கு சுறுசுறுப்பாக இயங்கி உங்களை சுகதேகியாக இந்த உலகில் நலம் வளம் பெற உலக்கம் செய்யும் உடலுக்கும் கழுத்து பகுதி, கழுத்திலிருந்து தலைப்பகுதி, நெற்றி, கண், உங்களுடைய பக்க சொக்கைகள், மூக்கு, வாய், பல்லு, நாக்கு, தாடை, காது பகுதிகள் எல்லாம் சுகமாக இருக்கின்றது. நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் நலமாக இருக்கிறேன். அதே போல தலையில் உள்ள பகுதிகள், தலையில் உள்ள மூளை, நரம்புகள் எல்லாம், ரத்தோட்டம் எல்லாம் சுகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. தலைமயிர், தலைமயிர் என்ற கணக்கால் பிற்பகுதி எல்லாம் எங்கள் உடல் உறுப்பு எல்லாம் சுகமாக இருக்கிறது. நான் சுகமாக இருக்கிறேன், நன்றாக இருக்கிறேன். இந்த உடல் உறுப்புகளின் உதவியினால் தலையிலிருந்து கால் வரை நான் சுகதேவியாக இருப்பதற்கு இந்த உடல் உறுப்புகள் எல்லாம் சுகமாக இருக்கிறது. நான் நன்றாக இருக்கிறேன். எல்லாவற்றுக்கும் இறைவனுக்கும் நன்றியை கூறி, இந்த உடல் உறுப்புக்கு நன்றியை கூறி, உங்கள் இரண்டு கைகளையும் ஒன்றோடு ஒன்று சேர்த்து உங்கள் கண்களில் வைத்து நன்றியை செலுத்தி இந்த உடல் உறுப்புக்கு நன்றியை செலுத்துங்கள். ஒவ்வொரு நாளும் இந்த உடல் பயிற்சிகளை நாங்கள் செய்து உடல் ஆரோக்கியத்தோடு நாங்கள் இருப்பதற்கு இந்த உடல் தான் காரணமாக இருப்பது. அதனை நாங்கள் போற்றி பணிவோம். நன்றி.
நன்றி, நன்றி, மிகவும் நன்றி.
நன்றி, வணக்கம் நகுலா திலதவன் அவர்களே.
நன்றி நகுலவதி தில்லைத்தேவன் அவர்களே.
நன்றி நகுலவதி தில்லைத்தேவன் அவர்களே. இன்றைக்கு ஒரு ஆசனம் செய்யல, என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
மர ஆசனம்.
அது செய்தது.
படையாசனம் செய்யவில்லை.
நகுலவதி தில்லைத்தேவன் சகோதரிக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
அத்தகடி ஆசனம் செய்யுதா இல்லையே?
அது மட்டும்தான் செய்யல.
படையாசனம் செய்யல.
அத்தகடி ஆசனம் என்று செய்யல. பரவாயில்ல, நாளை செய்து கொள்வோம்.
ஆமா.
மிக்க நன்றி நவலக்கா, மிக சிறப்போடு செய்திருந்தீர்கள்.
நன்றி.
நன்றி. எல்லோரும் சிறப்பு செய்த எல்லோருக்கும் நன்றி. இந்த நேரம் யோகாசனம் ஆசிரியர் தர்ஜினி சம்புநாதன் அவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.
அவருக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி, வணக்கம். இன்றைய பயிற்சியாளர் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
விடைபெற்று மீண்டும் வரும்.
நிறைவுக்கு வருகின்றது. முதலில் நாங்கள் பயிற்சிகள் செய்திருந்தோம். பின்பு யோகா ஆசனங்கள் இன்று எத்தனை? 8 செய்திருந்தோம் இல்லையாக்கா? 8.
ஆமா.
ஒன்றை தவிர 8, 9 பழகிட்டோம். கெட்டிக்காரர், கைதட்டுங்க.
ஆமா.
வாழ்த்துக்கள்.
சிறப்பு வாழ்த்துக்கள்.
ஞாபகம் இருந்து எல்லாம் செய்கிறோம். அழகா, சூப்பர், சிறப்பு, நன்றி.
ஆமா.